Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் கொஷினுக்கான அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு பத்து கொஷின் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா மொத்தம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிருங்க. அதாவது மொத்தமாக ஒரு அஞ்சு செட் ஆஃப் கொஷின் பேப்பரே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக முடிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்துருங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கந்தனை திருந்தச் செய்தான். என்ன சொல்லியிருக்காங்க? கந்தனை திருந்தச் செய்தான். ஓகேங்களா? ஸோ கந்தன் திருந்தினான் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தன்வினையாக வந்து இருக்கும் இல்லைங்களா? ஸோ கண்ணனை வந்து யாரோ ஒருத்தவங்க திருந்த செஞ்சுருக்காங்க. அப்போது வேறு ஒருத்தவங்க செஞ்ச வேலை தான் இது. அப்போ என்ன வரும்? பிறவினை தொடர். ஓகேங்களா? கந்தன் திருந்தினான் அப்படின்னா தன்வினையாக இருக்கும். கந்தனை வேற யாரோ திருந்த வச்சிருக்காங்க. அப்போது என்ன வரும்? பிறவினை தொடர். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து செகண்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். ஸோ அதே தான் கேட்டிருக்காங்க. கவிதா உரை படித்தாள். ஸோ இது எக்ஸாக்டாக நம்மளோட புக் பேக்கில் நைன்த்து ஸ்டாண்டர்ட் முதல் இயல் நியூ தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு இயலில் இலக்கணம் இருக்கும். இலக்கணத்தில் ஒரு பாக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினைன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். அதில் எக்ஸாக்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. கவிதா உரை படித்தாள் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் செய்வினை தொடர். ஓகேங்களா? ஸோ இது எப்படி வந்து செய்வினை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உரை வந்து படித்தது கவிதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சனை வந்து முதன்மைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த தனிப்பட்ட நபரை முதன்மைப்படுத்தி கொடுத்தனால இது செய்வினை. ஒருவேளை உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு இந்த உரையை வந்து முதன்மைப்படுத்தி கொடுத்துருந்தாங்க, முதல் வார்த்தையாக உரை வந்திருந்துச்சு அப்படின்னா அது செயற்பாட்டு வினையாக இருந்திருக்கும். நபரை முதன்மைப்படுத்தினாங்கன்னா செய்வினை, அந்த நபர் செய்த வேலையை முதன்மைப்படுத்தியிருந்தாங்கன்னா செயற்பாட்டு வினை. அப்போ இங்கே வந்து எதை முதன்மைப்படுத்தியிருக்காங்க? அந்த நபரை தான் முதன்மைப்படுத்தியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? செய்வினை தொடர். ஸோ செகண்ட் ஒன் முடிஞ்சிருச்சு. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறுதழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டு கால தொன்மையுடையது. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து நியூ புக்கில் மூணாவது இயலில் ஏறுதழுவுதல்னு சொல்லிட்டு முதல் பாடம் இருக்கும். அந்த முதல் பாடத்தில் கடைசி பக்கத்தில் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே கொடுத்துருப்பாங்க. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறுதழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையதுங்கிறது அப்படியே கொடுத்துருப்பாங்க. சரி, இதுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? இந்த விடைக்கு ஏற்ற மாதிரியான வினாவை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுங்கன்னு தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, ஏ ஆப்ஷன் வந்து பாருங்கள். வீர விளையாட்டான ஏறுதழுவுதல் எவ்வளவு நேரமுடையது? ஸோ நேரத்தை பற்றிலாம் அவங்க கேட்கல. இந்தியர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்குவது எத்தனை ஆண்டு? இது தப்பு, சம்மந்தமே இல்லாமல் மிஸ்மேட்சிங்காக இருக்குது அந்த ஸ்டேட்மெண்ட்டு. அடுத்தது, தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறுதழுவுதல் எத்தனை ஆண்டுகால தொன்மையுடையது? அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க? இரண்டாயிரம் ஆண்டு காலம் தொன்மையுடையது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் தொன்மையுடையதுங்கிறது என்னது? சரியான கேள்வியாக வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியானது.
ஆப்ஷன் டியில் பார்த்தோன்னா தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக திருவிழாவாக விளங்கும் பொங்கல்னு சம்மந்தமே இல்லாமல் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ ஆப்ஷன் சி தான் நமக்கு சரியானது. அடுத்தது விடைக்கேற்ற வினா. ஸோ அதே பேட்டர்ன் தான் கேட்டிருக்காங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். ஸோ இதுவுமே வந்து நம்ம நியூ தமிழ் புக்கில் லோயர் கிளாஸில் வந்து இருக்கக்கூடியது தான். ஸோ இதுக்கான வினாவை தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்பது என்னங்கிறது அப்படி வந்து நமக்கு இங்கே விடை அமைய கிடையாது. அடுத்தது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்? ஓகே, புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன்கிறத பதில் வந்து சரியாக கொடுக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யாரை குறிக்கும்? யாரை குறிக்குங்கிறது தவறானது. அடுத்தது ஸோ வந்து இது வந்து இதுக்கேற்ற மாதிரியான வினா வந்து கிடையாது, அதனால இது தவறானது. அடுத்து புகழப்படும் வேர்ட்ஸ்வர்த் யார்? இதுவும் வந்து தவறானது. அப்போ ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார் அப்படிங்கிறதா சரியான ஸ்டேட்மெண்ட்டும் கூட, வினாவுக்கான சரியான ஸ்டேட்மெண்ட்டும் கூட. ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இந்த விரிந்தது விரித்தது இது ஆல்ரெடி நம்மளே வந்து இன்னொரு ப்ரீவியஸ் கொஷின் வேறு ஒரு செட் ஆஃப் கொஷினில் இது நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒன் செகண்ட் ரிப்பீட் ஆயிருக்கு. சரிங்களா? சரி, இந்த விரிந்தது அப்படிங்கிறது என்ன, விரித்ததுங்கிறது எதை மீன் பண்ணுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மயில் தோகையை விரித்ததால் இதழ்கள் விரிந்தன, பூக்கள் விரிந்ததால் மயில்கள் ஆடின, இதழ்கள் விரிந்ததால் மயில்கள் அகவின. ஸோ இது எல்லாமே எப்படி தான் வந்திருக்கு? தப்பாக தான் வந்துட்டுருக்கு. அடுத்தது மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. ஸோ இதுதான் ஒரு கோர்வையாக நமக்கு சரியாக கிடச்சிருக்கு. சரிங்களா? பூ அப்படிங்கிறது வந்து இதழை வந்து விரிச்சிருக்கு, மயில் தோகையை விரித்தது. இந்த விரிந்தது விரித்தது இது வந்து எதுக்கு வரும் அப்படின்னா பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்தது சிக்ஸ்த் கொஷின், அதே தான் இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. இதுவும் ஆல்ரெடி நமக்கு கேட்கப்பட்ட கேள்விதான். பொருந்து பொறுத்து அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பொறுத்து இருந்தால் காலம் கைகூடும், பொறுத்திருந்தால் காலம் கைகூடும். அடுத்தது விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. ஸோ ரெண்டுமே இது வந்து ஒன்று மட்டும் தான் வந்திருக்கு, இதில் ரெண்டுமே நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது வேலையில் பொருத்தினால் லாபம் அடையலாம், தவறானது. பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதாவது இங்கே பொருந்து பொறுத்து ரெண்டுமே எந்த இடத்துல தான் வந்திருக்கு நமக்கு? இந்த இடத்துல தான் நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்தது ஏழாவது கேள்வி, மறுபடியும் அதே தான் கொடுத்துருக்காங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக, சரியான தொடரை கண்டறி. அறுத்து அருந்து, இது இது வரைக்கும் நம்ம எங்கேயும் பார்க்கல, இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம். கதிர் அருந்ததால் விரல் அருந்தது, கதிர் அருந்து விரல் அருந்தது, கதிர் அறுத்த போது விரல் அருந்தது, கதிர் அருந்தது அருந்த போது விரல் அறுத்தது. ஸோ இதுதான் நமக்கு சரியான வாக்கியமாக அமைஞ்சிருக்கு. கதிர் அறுத்த போது விரல் அருந்தது அப்படிங்கிறது. சரி, அடுத்தது எட்டாவது கேள்வி பார்த்துருவோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அதாவது நிறையா வந்து ஷஃபுலாக இருக்கும், அதை நம்ம ஒரு கோர்வையாக வந்து வாக்கியமாக அமைக்க போகிறோம். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது.
ஸோ அடுத்தலாம் பார்த்தீங்கன்னா தம்மின் மக்கள் தம், தம்மின் தம் மக்கள் மாநிலத்து, மண்ணுயிருக்கு மக்கள் மாநிலத்து. ஸோ எல்லாமே வந்து என்ன இருக்குது, கலந்து கலந்து வந்திருக்கு. ஸோ அப்போ சரியான சொற்றொடர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற கலைச்சொல்லுக்கான சரியான தமிழ் வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டு. சரிங்களா? எழுத்து, சாரி வாக்கியம்னு சொல்லிட்டேன், எழு இது வார்த்தை. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. ஸோ அடுத்து மொத்த ஐநூறாவது கேள்வி நம்மளோட சேனலில் ப்ரீவியஸ் கொஷின் தமிழில் வந்து இது எத்தனாவது கொஷின் நம்ம பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறாவது கேள்வி. அஞ்சாவது கொஷின் பேப்பர் செட் வந்து இதோட நமக்கு முடிஞ்சிருச்சு. சரி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க வந்து நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அதாவது நிறையா மெத்தட்ஸ் வைஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ வெறும் கா வரிசை மட்டும்னா அதை நம்ம ஈஸியாக போட்டுருவோம். இதே கா வரிசை, தா வரிசை, சா வரிசை எல்லாமே கலந்து வருது அப்படிங்கிறப்ப எது வந்து ஃபஸ்ட்டு வரும், எது லாஸ்ட்டு வரும், அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் வச்சு ஈஸியாக புரிகிற மாதிரி வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது வேணுங்கிறவங்க நம்மளோட இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பா வரிசை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஈஸியாக வந்து போட்டுடலாம். பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி. இதில் ஃபஸ்ட்டு என்னங்க வரும்? இங்கே பா கிடையாது, பா தான் இருக்குது. அப்போ இந்த பாரதம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பி இல்லை பி இருக்குது. அப்போ பீலிங்கிறது வந்து செகண்ட். சரி, அடுத்தது வந்து பூ அப்படிங்கிறதுக்கான வார்த்தை வந்து புதுமை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பூ பூ பூமி வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து என்ன வரும்? பே வந்ததுக்கப்புறம் தான் பே வரணும் இல்லைங்களா? ஸோ பேர் பெண்கள், அடுத்து பேருந்து. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பாரதம், அடுத்து பீலி, அதுக்கப்புறம் புதுமை, அடுத்து வந்து பூமி, அடுத்து பெண்கள், அடுத்து பேருந்து. அப்போ ஆப்ஷன் ஏல இருக்கிறதா நமக்கு சரியானதாக அமைஞ்சிருக்கு. ஸோ அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கவும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த கிளாஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட இலக்கணம் கிளாஸில் வந்து ஆல்ரெடி அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்ய மட்டும் தனியாகவே ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக தான் இருக்கும். அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.